எல்லா இடத்துலையும் க்ரைம் நடக்கிற மாதிரி அந்த இடத்துலையும் க்ரைம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு போலீஸ் வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாரு. நிறைய பேர் காணாமல் போகிறத. காணாமல் போகிறவங்க எங்கே போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியல. தேடி பார்க்குறாரு. தேடி பார்க்கும்போது பாடிஸும் கிடைக்கல, யாரும் ஹியூமன் டிராஃபிக்கிங் பண்ணல. என்ன தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு விசாரிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்போ தான் ட்ரைனேஜில் ஒரு முக்கியமான விஷயம் கிடைக்குது. அது என்னென்னா, மனுஷன் கழிவில் மனுஷன் இருக்கான். <laughs> ஃப்ளெஷ் கிடச்சிருக்கு. அதாவது எலும்புகள், மனுஷனோட சதைகள் அரைஞ்சும் அரையாமல் ஒழுங்காக டைஜன் ஆகாமல் இருந்திருக்கு. அதை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் பயங்கரமான ஷாக். இருக்கிற ஹோட்டலுக்கு எல்லாமே எல்லாம் ரைடு போகிறாங்க. அப்போது ஒருத்தன் ஹோட்டல் மட்டும் வினோதமாக தெரிஞ்சிருக்கு, ted bundy.
I am looking for an opportunity to tell the story as best I can.
Person of this type chooses his victim for a reason. Possession, control, violence.
அவன் மனுஷங்களை ஃபுல்லாக ஃப்ரெண்டு பிடிச்சி கொன்று அவன் ஹோட்டலில் பன்னிக்கறிக்கு பதிலாக மனுஷக்கறியை வச்சு கொடுத்துருக்கான். அவனும் சாப்பிட்ருக்கான், மித்தவங்களும் கொடுத்துருக்கான்.
Serial killer Theodore Bundy has escaped once again.
One of the FBI's most wanted men.
He was charming, good looking, smart. Are you sure you have the right guy?
I mean, I'm not an animal and I'm not crazy. I don't have a split personality.
I mean, I'm just a normal individual.
அவனை பிடிச்சி கைது பண்ணி ஏன்டா அதெல்லாம் பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது ஓரமாக நின்று எல்லாரையும் பார்த்து <laughs> சிரிச்சிருக்கு, பயங்கரமாக சிரிச்சிருக்கு.